இன்றைய மன்னா நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வசனம். அதற்குக் கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். கர்த்தர் மீண்டுமாய் கிதியோனை உற்சாகப்படுத்துவதை இந்த வார்த்தை சொல்லுகிறது. எப்படி உற்சாகப்படுத்துகிறார்? மீண்டும் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். நேற்று தினத்துல பார்த்தோம், கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்று கர்த்தருடைய தூதன் சொன்னார். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். எதற்காக இருப்பேன்? மீதியானியரை முறியடிக்கிறதுக்கு இருப்பேன். எப்படி முறியடிப்பாய்? ஒரே மனுஷனை முறியடிப்பது போல. அந்த சமயத்துல ஏராளமான மீதியானியர்கள் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் கிதியோனுக்கு சொன்னது, ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ முறியடிப்பாய். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தால் நமக்கு முன்பாக இருக்கிற சவால்கள் எவ்வளோ பெரிதாய் இருந்தாலும், நமக்கு முன்பாக நிற்கிற சவால்கள் நிறைய எண்ணிக்கையில் இருந்தாலும், அதை ஒரே மனுஷனை முறியடிப்பது போல கர்த்தர் முறியடிக்க உதவி செய்வார். கிதியோனின் தேவன் உங்களுடைய தேவன், கிதியோனின் தேவன் என்னுடைய தேவன். நமக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து எல்லா சவால்களையும் முறியடிக்க உதவி செய்வார். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல முறியடிப்பேன் என்றார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களோடு இருப்பேன் என்று திரும்பவும் சொன்னதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீர் வழி நடத்தும், நீர் ஆசீர்வதியும், வல்ல பெரும் காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, அவங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா சவால்களையும் மேற்கொள்ள பலன் தருவீராக. கர்த்தர் கூட இருந்து நீர் வெற்றிகளை கொடுக்க போகிறக்காக நன்றி, அற்புதங்களை செய்ய போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.